வணக்கம் ஜீனியஸ். இன்றைக்கி நம்ம மேட்டுப்பாளையம் மணிநகர் நகரவை உயர்நிலைப்பள்ளியில் கிளாஸ் எடுத்தோம். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் சூப்பராக கவனிச்சிங்க. எல்லாத்துக்கும் நான் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். ஜீனியஸ் தங்கங்களா, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். One two three two one two three one two one three one two two one three one three two three two three one. Super. Silent clap, silent clap. Genius தங்கங்களா, நம்ம யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணவங்களுக்கும் ஷேர் பண்ணவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் டச் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற புத்தம் புது பயனுடைய ஒன்று கூட மிஸ் பண்ணி நீங்கள் அழகாக பார்த்துடலாம். ஜீனியஸ் தங்கங்களா, முக்கியமான Easy Maths வீடியோ வந்து இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்ட் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் ஓப்பன் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் இந்த memory easy maths book, rewritable writing pad, magic book வேணுங்கிறவங்க பக்கத்தில் கடையில் கொடுத்துருக்கேன். நீங்களும் வாங்கி படித்து பயன்பெறுங்க, ஈஸியாக ஜீனியஸ் ஆகுங்க. Thank you genius தங்குங்களா. நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பராக ஒரு வாழ்த்துக்கள் தங்குங்களா. இந்த புக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கு ஆப்போசிட் லைப்ரரியிலே நீங்கள் போய் படிச்சுக்கலாம் தங்குங்களா. இல்லாட்டி வாங்குறவங்க மாதிரி இருந்திங்கன்னா நம்ம ஸ்கூல் பக்கத்தில் இருக்க ஏ ஒன் மளிகை கடையிலே கிடைக்கும், அல்லது செயின்ட் ஜோசப் ஸ்கூல் பக்கத்தில் இருக்க மணி ஸ்டோர்லேயே கிடைக்கும். நீங்களும் வாங்கி படித்து பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you genius தங்குங்களா. நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பராக வாழ்த்துக்கள் தங்குங்களா. இந்த வீடியோ கீழே இருக்க லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்ட் பாக்ஸில் இருக்க Easy Maths வீடியோ லிங்க்கை ஓப்பன் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம யூடியூப் சேனல் லைக் பண்ணவங்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் நான் மீண்டும் ஒரு முறை thank பண்ணிக்கிறேன். Thank you genius.